நம்ம எல்லாருடைய ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கியமான கேள்வியோட தான் தொடங்குது. நம்ம கனவுகளோடயே தொடர்ந்து தூங்கிட்டு இருக்கலாமா, இல்ல எழுந்து அந்த கனவுகளை துரத்தி பிடிக்கலாமா? இந்த ஒரு சின்ன கேள்விதான் நம்மளோட முழு நாளையும் தீர்மானிக்க போகுது. வாங்க, இந்த தேர்வோட சக்தி என்ன, அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வரிகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். காலையில நாம எடுக்கிற அந்த முதல் முடிவு, அதுதான் நம்மளோட முழு நாளுக்கும் அஸ்திவாரம் போடுது. இது வெறும் ஒரு பழக்கம் மட்டும் இல்ல, இது ஒரு மனநிலை, ஒரு மைண்ட் செட்.
நிறைய பேர் காலையில எப்படி எந்திரிக்கிறாங்க? அலாரம் அடிச்சதும் அதை ஸ்னூஸ் பண்ணிட்டு கையில போனை எடுத்து அப்புறம் படபடப்பா அவசர அவசரமா கிளம்பி நாள் தொடங்கறதுக்கு முன்னாடியே ஒரு மாதிரி பின்தங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இதுக்கு பேர் தான் ரியாக்டிவ் மார்னிங். ஆனா இதுக்கு நேர்மாறா உங்க நாளையே நீங்களே கண்ட்ரோல் எடுத்து ஒரு நோக்கத்தோட ஆரம்பிச்சா அதுதான் ப்ரோஆக்டிவ் மார்னிங். உங்க நாளை தீர்மானிக்கிற சக்தி உங்க கையில தான் இருக்கு. சரி, சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால அப்படி என்னதான் பிரயோஜனம்? உண்மையில அந்த அதிகாலை நேரத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்கு. அந்த மொத ஒரு மணி நேரம் அது ஒரு தங்கமான நேரம். மத்த நேரத்துல கிடைக்காத ஒரு வாய்ப்பை அது நமக்கு கொடுக்குது.
குறிப்பா சொல்லணும்னா மூணு முக்கியமான நன்மைகள் இருக்கு. முதலாவது, முழுமையான கண்ட்ரோல். அந்த நேரத்துல உங்களை தொந்தரவு பண்ண எந்த இமெயிலும் வராது, ஃபோன் கால் வராது, யாருடைய டிமாண்டும் இருக்காது. ரெண்டாவது, உங்க மனசு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா உச்சகட்ட தெளிவோட இருக்கும். மூணாவதா ஒரு மறைமுகமான அட்வான்டேஜ். மத்த எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க முன்னேறிட்டு இருப்பீங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம்.
இதுதான் விஷயமே. நாள் முழுக்க நாம மத்தவங்களோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி ஓடிட்டே இருப்போம். ஆனா அதிகாலையில அந்த நேரம் முழுக்க முழுக்க உங்களுக்கானது. உங்க நாளை எப்படி வடிவமைக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்றீங்க. சொல்லப்போனா இதுதான் ஜெயிக்கிறவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம். சரி, இந்த பொன்னான நேரத்தை எப்படி திறமையா பயன்படுத்துறது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 3 ஸ்டெப் சிஸ்டம் இருக்கு. இத உங்க வெற்றிக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்னு கூட சொல்லலாம்.
இந்த மூணு ஸ்டெப்ஸ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்க உடலை எழுப்புங்க. ரெண்டாவது, உங்க மனசுக்கு தீனி போடுங்க. மூணாவது, உங்க நாளை சரியா பிளான் பண்ணுங்க. இது ஒரு சடங்கு மாதிரி தான். இந்த மூணு ஒன்னு சேரும்போது தான் நீங்க உடலளவுலயும் சரி மனசளவுலயும் சரி உச்சக்கட்ட செயல்திறனை அடைய முடியும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்க ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும்.
முதல் ஸ்டெப், உங்க உடம்ப அசைக்கிறது. கிரேட் பாக்ஸர் முகமது அலி உலகம் முழிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவாராம். எதுக்கு? ஏன்னா அப்போதான் அவரோட போட்டியாளர்களை விட ஒரு படி முன்னாடி இருக்க முடியும். உடற்பயிற்சி உங்க உடம்ப மட்டும் எழுப்பாது, உங்க மூளையும் எழுப்பி நாள் முழுக்க உங்களை ஃபோக்கஸ்டா வச்சுக்க உதவும்.
ரெண்டாவது ஸ்டெப், உங்க மனசுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கறது. காலையில எழுந்ததும் நெகட்டிவ் நியூஸ், சோஷியல் மீடியா இதெல்லாம் பார்க்கறதுக்கு பதிலா உங்களுக்கு உத்வேகம் கொடுக்கற மாதிரி எதையாவது படிங்க.
வாரன் பஃபெட் தினமும் மணிக்கணக்கா படிக்கிறாரு. தாமஸ் எடிசன் அவரோட ஐடியாஸ் எல்லாத்தையும் ஒரு நோட்புக்ல எழுதுவாராம். இந்த பழக்கங்கள் தான் அவங்களுக்கு அந்த தெளிவையும் கிரியேட்டிவிட்டியும் கொடுத்துச்சு. மூணாவது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, பிளானிங். அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு 2 அல்லது 3 வேலைய காலையிலே முடிவு பண்ணிடுங்க. ஓப்ரா வின்ஃப்ரே அவங்க நாளைய தொடங்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இலக்குகளை மனசுல காட்சிப்படுத்தி பார்ப்பாங்களாம். இது அவங்கள சரியான பாதையில கவனம் சிதறாம போக வைக்குது. இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதையெல்லாம் உருவாக்குறதுல இருக்கிற பெரிய சவால் என்ன தெரியுமா? அது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டம் தான். அந்த சூடான வசதியான பெட்டை விட்டு எந்திரிக்கிறது. இங்க தான் ஒழுக்கங்கிற விஷயம் உள்ள வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒழுக்கங்கிறது பிறவியில வர்ற குணம் இல்ல, அது நாம வளர்த்துக்கிற ஒரு திறன். ஜெயிக்கிறவங்கள மத்தவங்கள்ல இருந்து எது தனிச்சு காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க திறமையா இல்ல அதிர்ஷ்டமா? ரெண்டுமே இல்ல. பதில் ஒன்னே ஒண்ணுதான், ஒழுக்கம். அதாவது டிசிப்ளின். மோட்டிவேஷன் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனா டிசிப்ளின்ங்கிறது உங்களுக்கு செய்ய பிடிக்குதோ இல்லையோ செய்ய வேண்டதை செய்யறது. முன்னாள் நேவி சீல் கமாண்டர் ஜொக்கோ வில்லிங் சொல்ற மாதிரி டிசிப்ளின் தான் வாழ்க்கைய மாத்தும்.
இந்த டிசிப்ளின்ங்கிறத ஒரு தசை மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க ஸ்னூஸ் பட்டனை அழுத்தாம எந்திரிக்கும் போது அந்த தசைக்கு நீங்க பயிற்சி கொடுக்கறீங்க. போக போக அது ரொம்பவே வலுவாகும். இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகள் தான் பெரிய மன வலிமையை நமக்கு கொடுக்குது.
ஆப்பிள் நிறுவனத்தை உருவாக்குன ஸ்டீவ் ஜாப்ஸ் தினமும் காலையில கண்ணாடி முன்னாடி நின்னு ஒரு கேள்வி கேட்பாராம். இன்னைக்கு என் வாழ்க்கையோட கடைசி நாளா இருந்தா நான் இப்ப செய்ய போற வேலைய சந்தோஷமா செய்வேனா? இந்த ஒரு கேள்வி தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு உண்மையிலே எது முக்கியம்னு கவனம் செலுத்த அவருக்கு உதவிச்சு. நீங்க கூட இந்த கேள்வியை கேட்டு உங்க நாளை தொடங்கலாம்.
ஸ்டீவ் ஜாப்ஸோட கேள்வி மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய தாக்கத்தை உருவாக்கும். ஏன்னா நீங்க உங்க நாளை ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டார்ட்டோட ஆரம்பிக்கும் போது அது ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் உருவாக்குது. இந்த வேகம் உங்க வாழ்க்கையோட மத்த எல்லா பகுதிகள்லயும் பரவ ஆரம்பிக்கும்.
அமெரிக்க கடற்படை அட்மிரல் வில்லியம் மெக்ரேவன் சொன்ன ஒரு பரபலமான வரி இது. உலகத்தை மாத்தணும்னு நினைச்சா முதல்ல உங்க பெட்டை சரி பண்ணுங்க. இது ஒரு சின்ன வேலை தான், ஆனா இந்த ஒரு ஒழுங்கமான செயல் அந்த நாளோட மொத வெற்றியை உங்களுக்கு கொடுக்குது. அந்த வெற்றி அடுத்தடுத்த வெற்றிகளை நோக்கி உங்களை தள்ளும்.
இப்ப அந்த சார்ட்டை பாருங்க. தினமும் வெறும் 15 நிமிஷம் ஒரு புது பழக்கத்துக்காக நீங்க ஒதுக்கினா ஒரு வருஷத்துல அது கிட்டத்தட்ட 91 மணி நேரமா மாறுது. யோசிச்சு பாருங்க, 91 மணி நேரம். அது கிட்டத்தட்ட 2 முழு வேலை வாரங்களுக்கு சமம். சின்ன சின்னதா ஆனா தொடர்ந்து செய்யற முயற்சி காலப்போக்குல எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு இது காட்டுது.
முக்கியமா உங்களுடைய இந்த பாசிட்டிவ் காலை நேர ஆற்றல் உங்களோட மட்டும் நிக்காது, அது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பரவும். நீங்க ஒரு ஃபோக்கஸ்டான தொடக்கத்தோட உங்க நாளை ஆரம்பிக்கும் போது நீங்க ஒரு நல்ல லீடரா, நல்ல நண்பரா, இன்னும் சொல்லப்போனா உங்களோட பெஸ்ட் வெர்ஷனா மாறுறீங்க. சரி, இவ்ளோ விஷயங்களையும் கேட்டாச்சு, இப்ப என்ன பண்றது? இதோ உங்களுக்காக ஒரு சிம்பிள் சேலஞ்ச். வர்ற 7 நாளைக்கு மட்டும் தினமும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து ஒரு நோக்கத்தோட உங்க நாளை ஆரம்பிச்சு பாருங்க. இந்த ஒரு வாரத்துல உங்க கவனம், உங்க ஒழுக்கம், உங்க தன்னம்பிக்கையில என்ன மாற்றம் வருதுன்னு நீங்களே கவனிங்க.
கடைசியா முடிவு உங்க கையில தான் இருக்கு. நாளைக்கு காலையில அலாரம் அடிக்கும்போது நீங்க யாரா இருக்க போறீங்க? கனவுகளோட தூங்கிட்டு இருக்க போறீங்களா, இல்ல எழுந்து அந்த கனவுகளை ஜெயிக்க போறீங்களா? அந்த தேர்வு முழுக்க முழுக்க உங்களோடையது.